வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பனைமரங்கள் சூழ்ந்த எழில் கொஞ்சும் கிராமம். அந்த கிராமத்தின் நடுவே இவ்வாலயம் அமைந்துள்ளது. ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ உடையவர் கோட்டை ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில். இவ்வாலயம் gummidipoondi, திருவள்ளூர் மாவட்டம் எலவூர் கிராமம் சுண்ணாம்புக்குளம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. சென்னை பெரம்பூரில் ஸ்ரீ ராமானுஜர் அறக்கட்டளை கடந்த இருபத்தி ஓரு வருடமாக நடத்தி வருகின்றனர். தற்போது உள்ள இடத்தை சுண்ணாம்பு குளத்தைச் சார்ந்த உதயகுமார் என்பவர் அளித்துள்ளார். ராமானுஜரின் ஆயிரமாம் ஆண்டிற்காக இவ்வாலயத்தை கட்டியுள்ளார்கள். கோவிலின் நுழைவில் பெரிய அரச மரத்தடியில் தும்பிக்கை ஆழ்வார் எனப்படும் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்துள்ளனர். இங்கு காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் சன்னதி மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகின்றது.
ஸ்ரீ பகவத் ராமானுஜ பிரிய ஸ்ரீ பாண்டுரங்கர் விட்டல் என்று ஸ்ரீ பாண்டுரங்கருக்கு தனி கோபுர சன்னதி உள்ளது.
பாண்டுரங்க ராமானுஜர் பிரியப்பட்டு வந்த பாண்டுரங்க, ஸ்ரீ பகவத் ராமானுஜ பிரிய பாண்டுரங்க விட்டல்னு பேரு. gummidipoondi யில் இருக்கக்கூடிய மதன்லால் கெமானியா விவேகானந்தா பள்ளி தாளாளர் கரஸ்பாண்டன்ட் கிருஷ்ணன்ஜி மற்றும் அதனுடைய பிரின்சிபல் சுமதி அம்மா இருக்காங்க. ரொம்ப அவங்க பள்ளிக்கூடத்துல இருக்கிற பிள்ளைங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஸ்ரீமதே ராமானுஜாய நமகான்னு ஒரு கோடி எழுதி அந்த கோபுரத்து உள்ள பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. புண்ணியகோட்டி விமானம் சந்நிதியில பாண்டுரங்கனுக்கு நகை போட மாட்டோம், திருவாபரணம் போட மாட்டோம், வாசகால் இருக்காது, கதவு இருக்காது. எல்லாரும் உள்ள போய் பாண்டுரங்கனை தொட்டு சேவிக்கலாம், ஆலிங்கனம் பண்ணிக்கலாம், நம்மளே கையினால திருமஞ்சனம் பண்ணலாம், சுவாமியோட செல்ஃபி எடுத்துக்கலாம், போட்டோ எடுத்துக்கலாம். யார் அதாவது ரொம்ப ரொம்ப பக்தனோட நெருங்கிய கண்ணன். அது மட்டும் இல்லாம இவரு மதன்லால் கெமானியா விவேகானந்தா பள்ளியில நம்ம கிருஷ்ணன்ஜியுடைய சுமதி அம்மா இருக்காங்க. அவங்களுடைய அன்பால அவங்க இவங்க மேல வச்சிருக்கிற பக்தியினுடைய வெளிப்பாடு அந்த ஸ்கூலுடைய மாணவன் இவருக்கு அந்த ஸ்கூல்ல டென்த் ஸ்டாண்டர்டுக்கெல்லாம் பர்மிஷன் கிடைக்கல அரசாங்கத்துல. அது பர்மிஷன் வந்ததும் பிளஸ் ஒன் முதல் மாணவனா இவர் அட்மிஷன் போட்டாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சிஸ்டம்ல அவர் பேர்லாம் இருக்கும், அவருக்கு ஃபீஸ் கட்டி போட்டிருக்காங்க. ஸ்கூலுடைய ஐடி கார்டு இருக்கும், லஞ்ச் பேக் இருக்கும், நோட் புக் இருக்கும், டைரி இருக்கும், பேனா இருக்கும், இந்த பக்கம் வாட்டர் can எல்லாமே இருக்கும். ஆனா ஒரு திருவாபரணம் நகை கூட அவர் போடக்கூடாது.
ஸ்ரீ தன்வந்திரிக்கு தனி சன்னதி. நீண்ட நாட்கள் நோயினால் அவதிப்படுபவர்கள் உடல் ஆரோக்கியம் பெற இவரை வழிபாடு புரிகின்றனர். பலஹனுமான், வனஹனுமான் தனி சன்னதிகள் அமையப்பெற்றுள்ளது. ஸ்ரீ பகவத் ராமானுஜருக்கு இங்கு தனி சன்னதி அமையப்பெற்றுள்ளது. ஸ்ரீ அலர்மேல் மங்கை எனப்படும் பத்மாவதி தாயாருக்கு தனி கோபுர சன்னதி. வெள்ளிக்கிழமை மிக விசேஷமாகவும் செல்வநிலை பெற பக்தர்கள் இவரை வழிபாடு புரிகின்றனர்.
காளஹஸ்தி ஈஸ்வரர் சன்னதி. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு தனி கோபுர சன்னதி. சுவாதி அன்று விசேஷ பூஜைகள் நடைபெறும். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் தனி சன்னதியில் வீற்றிருக்கின்றார். மார்கழி மாதத்தில் பக்தர்கள் திருப்பாவை முதலிய பாடல்களை பாடி விசேஷ பூஜைகள் புரிகின்றனர். ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை கோவிலில் சுற்றியுள்ள பிராகாரத்தில் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். செவ்வாய் வெள்ளியில் விசேஷ பூஜைகள் நடைபெறும்.
இந்த பகுதியில ஃபுல்லா நம்ம சிவராம்ஜி அவர் ஐயா பேர்ல நாங்க ஒரு நூத்தி மொத்தம் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறு டியூஷன் சென்டர் பண்பாட்டு வகுப்பு நடத்துறோம். குழந்தைங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து டியூஷன் நடத்துறோம். இந்த கோயிலுக்குள்ள பின்னாடி ஒரு கம்ப்யூட்டர் லேப் இருக்கு, ஒரு நாற்பது சிஸ்டம் இருக்கு. இங்க கம்ப்யூட்டர் கிளாஸ் படிக்கிறாங்க, ஹிந்தி கிளாஸ் படிக்கிறாங்க, பரதநாட்டிய வகுப்பு நடக்குது. சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இங்க வந்து நாங்க வந்து ட்ரைனிங் கொடுத்து கோயில்ல சுவாமிக்கு எப்படி கைங்கரியம் பண்ணணும், எப்படி பண்ணணுன்ற விஷயங்கள்லாம் இங்க கிராம பகுதியில நிறைய பண்ணிட்டு இருக்கோம். பௌர்ணமி பௌர்ணமி சத்யநாராயண பூஜை இங்க கம்பல்சரி நடக்கும். அது இல்லாம சென்னையில நம்ம மேட்டு தெருவுல நாராயணன் நம்ம ட்ரஸ்ட்ல இருக்காப்புல, சென்னையில ஒரு கல்யாண உற்சவம் நடக்கும். பெருமாள் வந்து நம்ம வீட்டு பெருமாள், நீங்க அழைச்சிங்கன்னா உங்க வீட்டுக்கு வந்துருவார்.
தற்போது தாங்கள் காண்பது பௌர்ணமியன்று நடைபெற்ற சத்யநாராயண பூஜையின் தொகுப்பு. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டும் பூஜை முடிந்த பின் விளக்குகளை ஏந்தி கொண்டும் கோவிலை வலம் வந்தனர்.
ஓம் அனந்தலட்சுமி நமக, ஓம் ஆகமலட்சுமி நமக, ஓம் ஆதிலட்சுமி நமக, ஓம் ஆத்மலட்சுமி நமக, ஓம் ஆருலட்சுமி நமக, ஓம் இஷ்டலட்சுமி நமக, ஓம் உதயலட்சுமி நமக. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இன்றைய கூட்டு பிரார்த்தனை.
ஸ்ரீ Venkatesa பெருமாள் சன்னதி எதிரே கருடாழ்வார் சிலை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். ஜெயன், விஜயன் ஆகிய சிலைகள் இருக்கின்றன. திருமலை திருப்பதியில் உள்ள பெருமாள் போன்று அதே அளவில் இங்கு ஸ்ரீ Venkatesa பெருமாள் சிலையை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrise photos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ சீனிவாச பெருமாளின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.